Hi friends, welcome to Devi Cafe. நம்ம ஒரு சூப்பரான தில்லாலங்கடி ரசம் பார்க்க போகிறோம். என்னடா தில்லாலங்கடின்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம நிறுத்தி நிதானமாக ஸ்லோவாக பண்ணால் அந்த ரசம் நல்லா வராது. அறக்க பறக்க பண்ணோன்னா அந்த ரசம் வந்து நல்லா சூப்பராக வரும். அதுக்கு பேர் தான் தில்லாலங்கடி ரசம். அந்த தில்லாலங்கடி ரசம் எப்படி செய்யுது பார்க்கலாம் வாங்க. வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிக்சி ஜாரில் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிறேன் நான். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன் நான். இந்த ஸ்பூனு தான் எடுத்து இந்த ஸ்பூனு தான் நான் எல்லாமே சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு நான் போட்டுட்டு இது எல்லாமே நல்லா கோர்ஸாக அரைக்கணும். தண்ணிலாம் எதுவுமே விடாத நல்லா கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு காட்டுறேன் நான். இப்போ நான் வந்து இந்த மாதிரி கோர்ஸாக ஒன்றும் பாதியமாக அரைச்சிருக்கேன். இப்போ உங்களுக்கு தெரியுதா? இந்த அளவுக்கு நல்லா கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. தண்ணியெலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. சேர்க்காத ஒரு வாட்டி நல்லா பல்ஸ் மோடில் போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதோட கூட வந்து நான் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். பாருங்க, கருவேப்பிலை போட்டுக்கிறேன் நான். இப்போ இதோட கூட வந்து நான் ஒரு கருவேப்பிலை சேர்த்த பிறகு இதோட கூட ஒரு 10 பல்லு பூண்டு தோல் உரிச்சு எடுத்துருக்கேன். இந்த பூண்டு சேர்த்துக்கிறேன். அது மாதிரி 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகா. அது மாதிரி நான் 2 தக்காளி நல்லா ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். பெருசாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஒரு மீடியம் சைஸ் 2 தக்காளி எடுத்துட்டுருக்கேன். இப்போ தக்காளி சேர்த்துட்டுருவோம். இப்போ எல்லாமே போட்டு நம்ம வந்து கோர்ஸாக மிளகு ஜீரகம் கோர்ஸாக அரைச்ச பிறகு இதோட கூட வந்து நான் 2 தக்காளி, 2 பச்சை மிளகா, ஒரு 10 பல்லு பூண்டு, அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். இதை போட்டு இப்போ வந்து இதோட கூட வந்து தக்காளி பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை சேர்த்துருந்துங்க. இப்போ இதோட கூட வந்து நான் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துட்டுருக்கேன். இப்போ இந்த புளியை சேர்த்துட்டுருவோம். இப்போ சேர்த்துட்டு இதை தண்ணிலாம் விடாத நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா தக்காளிலேருந்து தண்ணி வரும், அதனால் தண்ணி சேர்க்காத நல்லா கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நான் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு காட்டுறேன் நான் உங்களுக்கு. பாருங்கள், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் போட்ட பிறகு நல்லா கோர்ஸாக அரைச்சிட்டேன் பாருங்கள். தெரியல உங்களுக்கு? இந்த மாதிரி தான் இருக்கணும். தக்காளிலாம் ஓரளவுக்கு தெரியும், ஓரங்களாக தெரியுது பாருங்கள். தக்காளி பச்சை மிளகாலாம் தெரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு தான் நம்ம கோர்ஸாக அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சாதீங்க. இந்த மாதிரி தண்ணி விடாத நல்லா கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த அரைச்ச பேஸ்ட்டை நம்ம ஒரு பாத்திரத்தை சேர்த்துக்கலாம்.
இப்போ நான் அரைச்ச பேஸ்ட்டை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டேன். சேர்த்து கொஞ்சமாக மிக்சி ஜார் அலம்பி அதை கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி இருக்கணும், ரொம்ப தண்ணி இருக்க வேண்டாம். இப்போ நான் அரைச்ச பேஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து மாற்றின்ட்டேன் நான். இப்போ இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டுருவோம் நம்ம. இப்போ நான் மஞ்சத்தூள் சேர்த்துன்ட்டேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. இதில் நான் வந்து ஆற்றுல அரைச்ச சாம்பார் பொடி தான் நான். இப்போ சாம்பார் பொடி சேர்த்த பிறகு இதுக்கு வந்து 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும் நம்ம. இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கிளாஸ் சேர்த்துட்டு இப்போ ரெண்டாவது கிளாஸ் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நம்ம கலந்து விட்டுருவோம். நம்ம அதை வந்து பேஸ்ட்டை நம்ம இதெல்லாம் அப்படியே போட்டோம் இல்லையா, அதனால் தண்ணி சேர்த்த பிறகு நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்ட பிறகு எந்த கட்டியும் இல்லை, நம்ம அரைச்ச கட்டி பேஸ்ட் எதுவுமே இல்லை அப்படின்னா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி வேணால் இன்னும் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்பலாம் சேர்க்க தேவையில்லை. இந்த ரசம் வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் டேஸ்ட் இருக்காது உங்களுக்கு. ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க போதும், ரொம்பலாம் வேண்டாம். இப்போ இந்த தண்ணி இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து பேஸ்ட்டு சேர்த்துட்டு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். தண்ணி விட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி இது நல்லா நுரைச்சி வரணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். அந்த ரசம் வந்து நல்லா நுரைச்சி வரணும். நுரைச்சி வந்த பிறகு நான் உங்களுக்கு பார்க்கலாம். இந்த மாதிரி நுரைச்சி எடுத்து பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருவோம். நம்ம உப்பு போட்டுட்டு உப்போட கூட நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கணும். வேணால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. தெரியுதா உங்களுக்கு? சூப்பராக இருக்கும் அந்த ரசத்துக்கு. இப்போ சர்க்கரை சேர்த்துட்டேன். சேர்த்த பிறகு நல்லா ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு பிறகு நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். ஒரு லைட்டாக கொஞ்சம் மேலே ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த ரசத்துக்கு வந்து நல்லா கொதிக்கவே கூடாது. கொதிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ரசத்தோட டேஸ்ட்டே இருக்காது. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இது மேலே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டேன் நான். இப்போ இது அப்படியே இந்த கொத்தமல்லி போட்டுட்டு நம்ம மூடி வச்சிடணும். இப்போ போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்ச பிறகு இதுக்கு திருமாறணும், அதாவது தாளிக்கணும். தாளிக்கும் போது மட்டும் இந்த மூடி எடுத்து திறந்துக்கோங்க. இப்போ நான் மூடி வச்சிடுறேன். இப்போ உங்களுக்கு தாளிக்கும் போது காட்டுறேன் நான்.
ரசத்தை தாளிக்கிறதுக்கு நான் ஸ்டவ்வில் ஒரு பேன் போட்டிருக்கேன். இதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு நல்லா பொரியட்டும். நல்லா இப்போ கடுகு பொரிஞ்ச வாட்டி நான் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இதை எடுத்து நம்ம ரசத்தில் கொட்டிடுவோம். இப்போ ரசம் வந்து நல்லா ஆகிடுத்து. இப்போ நான் வந்து கடுகும் கொஞ்சம் பெருங்காயம் தாளிச்சிருக்கேன். ரசத்தில் கொட்டிடுறேன். அதாவது வெங்காயம் சூப்பராக நல்லா மணக்க மணக்க இந்த பெருங்காயத்தோடு தாளிச்சிங்கன்னா வாசம் செம்மையாக இருக்குது. இப்போ மணக்க மணக்க தில்லாலங்கடி ரசம் ரெடி ஆகிடுத்து. என்னடா தில்லாலங்கடி ரசம்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா? ஆமாங்க, இந்த பேருக்கு தவிர இந்த ரசம் வந்து நல்லா தில்லாலங்கடியாக இருக்கும். அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து நிறுத்தி நிதானமாக பண்ணும்போது அதோட டேஸ்ட்டே நல்லா இருக்காது, எல்லாம் சொதப்பல் ஆகிடும். ஆனால் அர்ஜென்ட்டாக இப்போ ஆஃபீஸ்க்கோ இல்லையோ எங்கேயாவது வெளியில் போயிட்டு எதாவது மேக்கப் பண்ணி ஒரு ரசத்தை பண்ணிவிடுவோம். அது நல்லா நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் வந்து தில்லாலங்கடி ரசங்க. இந்த தில்லாலங்கடி ரசம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காத தேவி கஃபேக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye. என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.